தங்கவயலில் இன்றைய செய்தி.
NCS Tamil BGM.
He's a freaking badass man.
Hello, யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியா இருக்குது, ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்குது, தாங்க முடியல.
நான் ஒரு 10 வருஷம் ஓட்டிட்டு இருக்கிறேன் இந்த பக்கம். இந்த பக்கம் லைட் இல்லாதது வந்தது பெரிய விஷயம். ரொம்ப அவருக்கு நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம். கவுன்சிலர் பாண்டியனுக்கு ரொம்ப நன்றி.
அப்பா என்ன இருட்டு! நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு.
எங்களுக்கு லைட்டே இல்லை இங்கே. வழியில் போகிறதுக்கு வரத்துக்கு பயமாக இருந்துச்சு. இப்போ வந்து அவர் பாண்டியன் எம்சி வந்த பிறகு ஏதோ ரெடி பண்ணிக்கிறாரு. சந்தோஷம், thanks.
கொஞ்சம் பாரு. Bloody sweet. அங்கே பாரு கண்ணா. He's a freaking badass man.
இருட்டில் வந்து போயின்னு ஒண்டியா வரது பயமாக்குது பொம்பளைங்க. அதனால லைட் இருந்தா தைரியமா வரலாம்.
லைட் இருந்தா தைரியமா வரலாம்.
தைரியமா போக முடியும்.
தைரியமா போகலாம் நைட்ல.
பாண்டியன் கவுன்சிலரு நல்லா பண்ணுகிறாரு, எங்களுக்கு நல்லா வசதியாக பண்ணுகிறாரு. லைட்டு கீட்டெல்லாம் போட்டு.
எத்தனை நாளாக லைட் இல்லை இருந்துச்சுங்க?
வருஷங்கனாலே
தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
இப்போ போட்டுக்கிறது எவ்வளோ எந்த அளவுக்கு யூஸ் உங்களுக்கு?
ரொம்ப யூஸ்ண்ணா.
ஆட்டோக்காரங்க தைரியமாக உள்ள வந்து போக முடியும்.
தைரியமாக வரலாம்.
நான் நைட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் பயம் தான் எனக்கு சைடு போகிறதுக்கு. பரவாயில்ல, தைரியமாக தான் போயிட்டு. Thank you.
யாருக்கு தேங்க்ஸ்மா?
இவங்களுக்கு எம்சிக்கு தான் thanks பண்ணணும்.
பேர்?
பாண்டியன்.
நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி. யாராவது செலவு பங்க நினைச்சு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தைரியமாக வரலாம். நைட்டெல்லாம் இப்போ பாம்புங்கெல்லாம் சுற்றும் இந்த பக்கமாக. இன்னொரு விஷயம்னாக்கா இந்த பக்கம் செடிங்கள போகிறது வர்றது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இப்போல்லாம் மற்றபடி எல்லாம் ஒன்றும் டென்ஷன் இல்லை. எப்பயுமே நைட்டுனாலும் போகலாம், அது ஆறாமல் போய்ட்டு ஆறாமல் வரலாம். இப்போ கேஸ் கூட தீந்துடும், தீர்ந்துச்சுனாலும் தள்ளின்னு போவோம், தள்ளின்னு வருவோம். சில நேரத்தில் யாருன்னா லிஃப்ட் கேட்கணும், பொம்பளைங்க கூட போவாங்க. 10 மணி 9:30 மணிக்கு அந்த பக்கம் வருவாங்க. அங்கே பயந்துனே வருவாங்க. அங்கே ஃபைவ் லைட்ஸில் நின்றுப்பாங்க. இப்போ என்னடானாக்கா தைரியமாக வராங்க, தைரியமாக போகிறாங்க எல்லாம்.
தெரியாம எப்ப என்ன பண்ண?
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மளை பார்த்துக்குவான்.
போட்டிருப்பீங்க நீங்கள். இப்போ வேணி பாண்டியன் தலைமையில் வந்து லைட் போட்டுருக்காரு அவர் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில். இதை பற்றி என்ன சொல்கிறீங்க சார் நீங்கள்?
ரொம்ப நல்லது சார், ஜனங்களுக்கு நல்லது, எங்களுக்கு செகண்ட் ஷிஃப்ட் போகிறதுக்கு நல்லது.
நைட்டில் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ எப்படி சார் இருக்குது? இப்போ போடுறது
இப்போ பரவாயில்ல சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு நல்லா இருக்குது. இன்னும் கனடிஸ்காருக்கும் நல்லா இருக்கும். நைட்டில் நம்மளுக்கு பாம்பு எதுனா வந்தால் கூட தெரியாது. டெய்லி ட்ராவல்ஸு 5 லைட்ஸ்லேருந்து இறங்கி வராருங்க, ரொம்ப இருட்டு, அதனால அவருக்கும் ரொம்ப அனுகூலம்.
That powerful people come from powerful places.
ஒன்றும் இல்லைப்பா, நான் இங்கே எத்தனையோ நாள் எல்லா கவுன்சிலருக்கெல்லாம் சொன்னேன் நான், இது போல் போட்டு கொடு போட்டு கொடுன்னா நான் போடுறோமா வந்து போடுறோமா வந்து பார்க்குறோமான்னு சொல்லி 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 போடவே இல்லை அவர். அப்புறமா நான் எவ்வளோ எவ்வளோ பேர் கேட்டேன், யாருமே போடல. எப்படியோ ஆண்டவர் உங்கள் மனசில் இறங்கி பாம்பு இது உள்ளேருந்து முந்தானேத்து கூட இது உள்ளே வந்து எவ்வளோ பெரிய பாம்பு என் மேலே இவ்வளோ பெரிய பாம்பு ஏறி போச்சு. உட்காந்துக்கிறேன் உள்ள சேரில், என் கால் மேலே ஏறி வீட்டு உள்ளே போயிடுச்சு. பெரிய பாம்பு, சார பாம்பு. அப்புறமா யாரையோ கூப்பிட்டு நிறைய பாம்பு இது உள்ள 4-5 பாம்பு அடிச்சாங்க. இங்கேருந்து வருது பாம்பு. அவருக்கு ரொம்ப நன்றிப்பா. நான் அவருக்கு எப்படி தான் நான் நன்றி சொல்கிறது தெரியல. நான் யாருக்கு சொல்கிறது இதை, நான் யார் வந்து இதுக்கு முன்னே நின்று செய்வாங்களோ அப்படின்னு நான் சாமி ஒவ்வொரு நாளும் சாமி வேண்டும். அப்பா நீ யார் மனுஷனா நுழைஞ்சி ஒரு நல்லதை செய். பிள்ளைங்க வயசு பிள்ளைங்கெல்லாம் போதுங்கோ, எவ்வளோ வாலிபமான பிள்ளைங்க போதுப்பா இறங்கி. நான் அப்பா அவங்களுக்கு நம்மளுக்கு இல்லைனாலும் நம்ம உள்ளே இருந்துடுறோம். அவங்க இல்லைன்னா கூட இந்த பொதாரிலேருந்து யாருன்னா பசங்க வந்து அந்த பிள்ளைங்கள கலாட்டா பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு. அங்கே லாஸ்ட்டில் கூட ஒரு பொண்ணு இது செயின், ஆனால் அது பித்தலை, எங்கள் ஃப்ரெண்டு தான் அது. அங்கேருந்து போச்சு இழுத்துன்னு போயிட்டான் கழுத்துலேருந்து. இப்போ வயசு பிள்ளைங்க இப்படிங்க பஸ் இறங்கோ எதுங்க வருதுங்கோ, இந்த பொதாரில் வந்து எதுனா பண்ணால் என்ன ஆகுது? அதனால் பாதுகாப்பாக ஆச்சு இடம். ரொம்ப நன்றின்னு சொல்கிறேன் நான்.
சரி,
அவருக்கு ரொம்ப நன்றி. வேணி பாண்டியனுக்கு ரொம்ப நன்றி. 4th ward வேணி பாண்டியனுக்கு ரொம்ப நன்றி. இப்போ
நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி. யாராவது செலவு பங்க நினைச்சு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, 1 மணிக்கு வராங்க இல்லையா வேலை முடிச்சுட்டு, அதனால அவங்க வராங்க.
நைட்ல ஒரு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமாங்க.
இப்போ எப்படி இருக்குது?
இப்போ நல்லா இருக்குதுங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ கொஞ்சம் தைரியமா வருவாங்க.
பரவாயில்லைங்களா?
நல்லா ஈஸியாக இருக்கு.
நைட்டில் எவ்வளோ ட்ரபுளாக இருந்துச்சு இந்த சைடில் வர்றதுக்கு? நைட்டில்
ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, வரதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல.
ஓகே.
நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது.
He's a freaking badass man. Bloody.
ಇವತ್ತು ಸ್ಟ್ರೀಟ್ ಲೈಟ್ನ ಆನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇದು ತುಂಬ ದಿವಸದಿಂದ ನಮ್ಮ ಪೈಲಟ್ಸಿಂದ RC2 to ಗೇಟ್ವರೆಗೆ, ರೈಲ್ವೆ ಗೇಟ್ವರೆಗೆ ತುಂಬ ಜನಕ್ಕೆ ರಾತ್ರಿಯಿಂದ ಬರುವಾಗ 12 ಗಂಟೆಗೆ ಬರ್ತಾರೆ. ಟ್ರಾವೆಲ್ಸ್ ಅವರು ಪಬ್ಲಿಕ್ ಬರ್ತಾರೆ. ಇದರಿಂದ ತುಂಬ ಕಷ್ಟವಾಗಿ ರಾತ್ರಿಯಲ್ಲಿ ಭಯವಾಗಿ ತುಂಬ ಕಷ್ಟದಿಂದ ಬರ್ತಾಯಿದ್ರು. ಅದಕ್ಕೆ ನಾವು ನಮ್ಮ ಪಾಂಡ್ಯನ ಹತ್ರ, MC 4th ward Pandian ಹತ್ರ ನಾವು ಅವ್ರ ಹತ್ರ ನಾವು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಕೇಳಿದ್ದೀವಿ. ಅದರಿಂದ ಅವರು ಲಾಸ್ಟ್ ವೀಕ್ ಹೇಳಿದ್ದಾರೆ, ನಾವು ಬೇಗ ನಾವು ನಿಮಗೆ ಎಲ್ಲ ಮಾಡಿಕೊಡ್ತೀವಿ, ಆ ಥರ ನಮಗೆ ಒಂದು ಅಶ್ಯೂರ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಇದನ್ನು ನಮ್ಮ RC2 ಅಧ್ಯಕ್ಷರಾದ RW sir ಅವ್ರ ಹತ್ರ ನಾವು ಮಾತಾಡಿದ್ದೀವಿ, ನಮ್ಮ ಪ್ರಕಾಶ್ ಸರ್ ಹತ್ರ ಮಾತಾಡಿದ್ದೀವಿ, ಎಲೆಕ್ಟ್ರಿಕಲ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಮ್ಯಾನೇಜರ್ ಹತ್ರ. ಅವರಿಬ್ಬರು ಸೇರಿ ಆಯ್ತಪ್ಪ, ಇಲ್ಲಲ್ಲ ಆಯಿತು ಸರಿ, ನಾವು ಇದು ಜೊತೆಲಿ ಇರ್ತೀವಿ, ನಮಗೆ ಎಲ್ರಿಗೂ ಪಬ್ಲಿಕ್ ಒಳ್ಳೇದಾಗುತ್ತೆ, ನಮ್ಮ RC2 ಹೋಗೋರಿಗೆ ಒಳ್ಳೇದಾಗುತ್ತೆ, ಸೆಕೆಂಡ್ ಅವ್ರಿಗೆ, ಅದರಿಂದ ನಾವು ಕೋಪ್ರೇಟ್ ಮಾಡ್ತೀವಿ, ನೀವು ಹಾಕಿ ಅಂತ ಹೇಳಿದರು. ಇಮಿಡಿಯೇಟಾಗಿ ಬೆಳಗ್ಗೆ ಬಂದು ಇಲ್ಲಿಂದ ಫೈಲೆಸ್ಟ್ವರೆಗೆ ಇಮಿಡಿಯೇಟಾಗಿ ಸೋಡಿಯಂ ಲೈಟ್ ಹಾಕಿ ಇವತ್ತು LED sodium light ಹಾಕಿ ಇವತ್ತು ಓಪನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ಅವ್ರಿಗೆ ಧನ್ಯವಾದ ಹೇಳಿ ನಮ್ಮ RW sir ಅವರು ಅವ್ರಿಗೆ ಒಂದು ಹಾರ ಒಂದು ಸಾಲಂದು ಹಾಕಬೇಕಂತ ನಮ್ಮೊಂದು ವಿನಂತಿ.
ಭಯ್ಯ ಹಾಂ ಮಾತಾಡಿ ಸರ್.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಪೈಲಟ್ಸಲ್ಲಿ ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ LED ಲೈಟ್ಗಳನ್ನು ಮುನ್ಸಿಪಾಲ್ಟಿಯವರು ಹಾಕಿದ್ದಾರೆ. ಹಾಗೂ ಪೈಲಟ್ಸಿಂದ ಒಂದು ರೋಡು ರೈಲ್ವೆ ಗೇಟ್ವರೆಗೆ ಹೋಗುತ್ತೆ, ಅದರಲ್ಲಿ ಅರ್ಧ ಮೀಡಿಯನ್ವರೆಗೆ ಲೈಟ್ಗಳನ್ನು ಹಾಕಿದರು. ಮುಂದೆ ಅಲ್ಲಿಂದ ರೈಲ್ವೆ ಗೇಟ್ವರೆಗೆ ಸ್ಟ್ರೀಟ್ ಲೈಟ್ಗಳು ಅಷ್ಟೊಂದು ಇರಲಿಲ್ಲ, ಎಲ್ಲೋ ಒಂದೊಂದಿತ್ತು. ಅದರಿಂದ ಇಲ್ಲಿ ಓಡಾಡುವ ಜನರಿಗೆಲ್ಲ ಸ್ವಲ್ಪ ನೈಟಲ್ಲಿ ಓಡಾಡೋಕ್ಕೆ ತುಂಬ ಕತ್ತಲಾಗ್ತಾ ಇತ್ತು. ಅದರಿಂದ ಅಡಿಷ್ನಲ್ ಸ್ಟ್ರೀಟ್ ಲೈಟ್ಗಳನ್ನು ಪಾಂಡ್ಯನು ಮುತುವರ್ಜಿ ವಹಿಸಿ ಅವರು ಇವತ್ತು ಒಂದು 7-8 ಲೈಟ್ಗಳನ್ನು ಹಾಕಿದ್ದಾರೆ. ಈ ರೋಡಲ್ಲಿ ಓಡಾಡೋ ಜನಕ್ಕೆ ತುಂಬ ಅನುಕೂಲ ಆಗಿದೆ. ಹಾಗೂ ನಮ್ಮ RC2 ವಿಭಾಗ ಕೂಡ ನೈಟಲ್ಲಿ ಓಡಾಡೋಕ್ಕೆ ಹೆಚ್ಚಿಗೆ ಬೆಳಕಿರೋದು ಅನುಕೂಲ ಆಗಿದೆ. ಸೊ ಇದರಿಂದ ನಾವು RC2 ವಿಭಾಗದಿಂದ ಪಾಂಡ್ಯನವರು ಕೂಡ ಧನ್ಯವಾದಗಳು ತಿಳಿಸ್ತೀನಿ.
இன்றைக்கி வந்து நம்ம 5 லைட்ஸ்லேருந்து வந்து கெனடிஸ் போகிறது, அதாவது ward number 18, ward number 4, ward number 6, இந்த மூணும் வந்து இது சேர்த்து எனக்கு வந்து நம்மளோட அண்ணன் வந்து பாலா அண்ணன் வந்து சொன்னார், இது போல் இந்த பக்கம் ரொம்ப இருட்டாக்குதுப்பா, இதுக்கு வந்து ஏதாவது பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் அவர் சொல்லி சொல்லி அதை நான் எனக்கு இதுவாக நான் நைட்டு ஒரு நாள் வந்து 11 மணிக்கு நான் வந்தேன். இந்த பக்கம் இருட்டுனா காட்டில் கூட இவ்வளோ இருட்டு, அந்த மாதிரி இருட்டு இருந்துச்சு. எனக்கே பயத்துச்சு, எப்படா இப்படி எல்லாம் வராங்க. அது இல்லாத வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னே வந்து லேடிஸ் கெனடிஸ்லேருந்து லேடிஸ் வந்து வீட்டாண்ட வந்திருந்தாங்க. இப்போ இது போல் இங்கே செயின் ஸ்கிராச்சிங்கெல்லாம் ஆகுது, எங்களுக்கு அந்த பக்கம் வரதுக்கு பயமாக இருக்குது. இந்த கார்மெண்ட்ஸ் அவங்களெல்லாம் வந்து இந்த செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வரவங்களெல்லாம் 10 மணிக்கு வராங்க, 11 மணி வரலும் இந்த பக்கம் ஓடாட்டம் இருக்குது. அதனால் தயவுசெய்து என்ன ஒரு லைட்டு நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதனால் வந்து நான் ஒரு 7 லைட்டு ரெடி பண்ணேங்க. அதுக்காக வந்து நான் நம்ம AW சாரும் கமிஷனர் சாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த லைட் போட்டதுனால வந்து இந்த பக்கம் வர ஜனங்களுக்கு எல்லாருக்கும் உதவும். இது என் வார்டுன்னு நான் போடல, பப்ளிக் பொது ஜனத்துக்காக நான் போட்டிருக்கேன். அதனால வந்து ஜனங்க வந்து தைரியமாக வரலாம். இவங்க சாரெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இந்த லைனெல்லாம் காமிச்சு கொடுத்தாங்க, எப்படி கரண்ட்டு இது பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் வந்து எம்எல் RC2 எம்ப்ளாயிங்களுக்கும் கோ எம்ப்ளாயிங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் sir.
RW sir, GM electrical electric.
RW sir, GM அவங்கெல்லாம் வந்து எனக்கு உறுதுணையாக காலையிலேருந்து எலக்ட்ரிக்கல் Reddy sir வந்து காலையிலேருந்து என் கூட இருந்து எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தார். அவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி.